சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன் தச்சு தொழில் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாக ஜோதி என்ற மனைவியும் ஒரு மகள், 2 மகன்கள் உள்ளனர். மேலும் மனைவி ஜோதி 4வது முறையாக கர்ப்பமாகியுள்ளார். இந்த சூழலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வாய்க்கால் பட்டையில் தனது தாய் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது தனியாக இருந்த ஜோதிக்கு பிரசவ வலி ஏற்படவே அவர் தனக்கு தானே பிரசவம் பார்த்ததாக தெரிகிறது. இதில் பெண் குழந்தை பிறந்து இறந்த நிலையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு குழந்தையை வீட்டின் பீரோவுக்கு அடியில் மறைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வீட்டிற்கு வந்த பெற்றோர் அவர் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அவரை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்ததாக கூறியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த அவர்கள் அவருடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் 7 மாதம் ஆன பின் தான் ஜோதி தாய்மை அடைந்திருந்தது அவரது கணவர் தமிழ்ச்செல்வனுக்கு தெரியவந்தது. அது மட்டுமல்லாமல் ஜோதியின் பெற்றோருக்கு தனது மகள் கருவுற்றிருக்கிறார் என்பது தெரியாமல் இருந்துள்ளனர். பிரசவத்தின் போது ஏற்பட்ட இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்துள்ளார். குழந்தையை பீரோவுக்கு அடியில் மறைத்து வைத்ததையும் கண்டுபிடித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.